காலையில 2 டீ வச்சு கொடுத்தேன், மறுபடியும் டீ கேட்கறான். வர வர ரொம்ப பேசவே மாட்டேங்கிறா, என்ன ஏதுன்னே தெரியல. கேட்கணும் என்னன்னு சொல்லி கேட்டுட்டு கொடுத்துட்டு கேட்டு வரலாம். இல்லைங்க இந்தாங்க டீ. காலையில தான்டா 2 வாட்டி டீ வாங்கி குடிச்சேன்.
தலைவலி, டீ குடிக்கிறதுக்கு என்ன போ.
டேய் இங்க வா, எங்களை இப்படித்தான் வச்சிருப்பீங்கல்ல?
புரியல.
இதுக்கு முன்னத்த காலத்துலயும் சரி, இப்ப இருக்கிற காலத்துலயும் சரி, இனி வரப்போற காலத்துலயும் சரி, எங்களை அடிமையா தான் வச்சிருப்பீங்க இல்ல?
என்ன விமலா சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன சொல்ல வர? என்ன பிரச்சனை உனக்கு?
நான் தானே டீ வச்சு கொடுத்தேன் உனக்கு.
ஆ?
கிச்சன் இங்க தானே இருக்கு, டேப்பை திறந்தா தண்ணி வரும் தானே.
ஆ.
இது வாஷ் பண்ணி வைக்கிறதுக்கு உனக்கு என்ன எவ்வளவு நேரம் ஆகும் சொல்லு?
சரி, அதுக்கே கத்திட்டு இருக்க. வாஷ் பண்ண அவ்வளோதானே, பண்ணிடலாம்.
இருங்க, இது உங்க பையனோட பேக் தானே, ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு எங்க வச்சிருக்கான்னு பாரு. இது கொண்டு போய் நீங்க எடுத்து வைக்கலாம் தானே, அதை நான் தான் வந்து செய்யணுமா?
சரிடி, பேகு டம்ளர் இதுதானே எடுத்து வச்சா போச்சு. இவன் என்னம்மா ஒரு டீயை வச்சு கொடுத்து, சமைச்சது நான் தான், பாத்திரம் கழுவுனதும் நான் தான், ஸ்கூல் ஹோம்ஒர்க் அவனுக்கு சொல்லி கொடுத்தது நான் தான். இதுக்கு என்னம்மா இவ்வளோ பில்டப் பண்றா? என்ன பிரச்சனைன்னு தெரியல.
என்ன இவன் நம்ம என்ன சொன்னாலும் கேட்கறானே, எல்லா வேலையும் செய்யறானே. ஒருவேளை மெச்சூர்ட் ஆயிட்டானோ, இல்ல மெச்சூர்டான மாதிரி நடிக்கிறானோ, இல்ல வேற ஏதாவது பொண்ணு கூட பழக்கம் இருக்குமென்னுமா? சேச்சே, அந்த மாதிரி எல்லாம் பண்றதுக்கு அவனுக்கு தைரியம் ஏது? என்னவா இருக்கும்? சரி வரட்டும், ஏதாவது போட்டு வாங்கலாம்.
விமலா, டம்ளர் கழுவி வச்சாச்சு, பையனோட ஸ்கூல் பேக் அவனோட இடத்துல வச்சாச்சு.
சொல்லுங்க.
ஓகே.
எங்க இங்க வாங்க, உங்க கூட கொஞ்சம் பேசணும், இங்க வா உட்காருங்க. அம்மா உனக்கு என்ன பிரச்சனை? 8 மாசமா சரியா பேச மாட்டேங்கிற, என்ன சிடு சிடுன்னு விழுகிற, என்ன பிரச்சனை? இல்ல என்னை பிடிக்கலையா உனக்கு? சொல்லு. இல்ல நான் வேணா எங்க அம்மா ஊருக்கு 2 மாசம் போய் இருந்துட்டு வரட்டுமா? 2 மாசம் இருந்துட்டு வரட்டுமா? இல்ல வேற ஏதாவது பண்ணணும்னா கூட சொல்லு, செய்யற. ஏன்னா சொன்னா அப்படியெல்லாம் இல்ல, உன் கூட தான் வாழ பிடிக்கும் அப்படின்னு போட்டு எல்லாம் கேப்பேன்னு நினைச்சிட்டியா நானு? அப்படியெல்லாம் நான் கேட்க மாட்டேன். ஒரு ஏதாவது அப்படி பண்ணிட்டு இருந்தா எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு ஒழுக்கமா வாழ பாக்குறேன். இல்லைன்னா வாழை ஒட்ட கட் பண்ணி விட்டுருவேன். சரியா?
இப்ப என்னடி இருக்கு? நீ என்னத்த கண்ட?
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
நீயா கூப்பிட்ட, நீயா பேசுற, நீயா முடிச்சுக்கிற.
எனக்கு அப்ப இவ்வளவு நேரம் நான் பேசிட்டு இருந்த ஒரு பைத்தியக்காரியா?
இல்ல.
ம்.
என்ன ஓப்பனா பேசு, என்ன பிரச்சனை?
டேய், இதுக்கு மேல என்னடா ஓப்பனா பேசுறது?